அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழி முதல் நாள். இதையொட்டி ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் கோயிலிலே சிறப்பு வழிபாடு துவங்குகிறது. இந்த நிலையில் இசைஞானி இளையராஜா அவர்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சென்றுள்ளார். அதாவது இன்று முதல் நடைபெறுகின்ற திவ்ய பாசுரம் நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள அவர் சென்ற நிலையில் அங்கு கோவிலுக்குள் உள்ள கருவறையில் அவரை நுழைய அனுமதிக்கவில்லை, அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் என்ற ஒரு செய்தியானது வைரலாக பரவியது. உண்மையில் அவர் அங்கிருந்து வெளியேற்றப்பட்டாரா, என்ன நடந்தது என்பதை பற்றி பல சர்ச்சைகள் எழுந்த நிலையில் அது என்ன நடந்தது என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது மார்கழி மாதம் துவக்க நாளிலிருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயிலில் திவ்ய பாசுரம் என்ற பெயரில் இசை நிகழ்ச்சியும் நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியும் நடைபெற்று வருகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக இசையமைப்பாளரான இளையராஜா அங்கு வந்திருந்தார். அவருக்கு கோயிலில் உள்ள மணவாள மாமுனிகள் மடத்தின் சடகோப ராமானுஜ ஜீயர் மற்றும் பலரும் அவருக்கு மேலதாளங்கள் முழங்க கோயில் யானையை வரவழைத்து அவருக்கு வரவேற்பு தந்துள்ளனர். இந்த நிலையில் அடுத்து இளையராஜா அவர்கள் சுவாமியை தரிசனம் செய்வதற்காக கோயிலின் உள்ளே சென்ற பொழுது அங்கு ஆண்டாள், ரங்கமன்னார் ஆகியோரை தரிசனம் செய்தார். அப்பொழுது அனைவருமே அர்த்த மண்டபத்திற்கு வெளியே நின்றே தரிசனம் செய்ய வேண்டும் என்று ஒரு வழக்கம் காலங்காலமாக இருந்து வருகிறது. அதாவது அர்த்த மண்டபம் முன்பே வசந்த மண்டபம் என்று ஒன்று இருக்கிறது. அங்கிருந்து அனைவரும் தரிசனம் செய்கிறார்கள். அப்பொழுது இளையராஜாவுடன் இரண்டு ஜீயர்களும் வந்துள்ளனர். அவருடன் இவரும் உள்ளே செல்கின்ற பொழுது அர்த்த மண்டபம் தாண்டி ஜீயர்கள் உள்ளே சென்ற பொழுது இளையராஜாவும் சென்றுள்ளார். அப்பொழுது கோயில் நிர்வாகிகள் இளையராஜா சொன்னது என்னவென்றால், இங்குள்ள அர்ச்சகர்கள், பாரிசாரர்கள், ஜீயர்கள் தான் அர்த்த மண்டபத்துக்கு உள்ளே சென்று வழிபடுவார்கள், மற்றவர்கள் அனைவரும் வசந்த மண்டபத்தில் நின்றே தரிசனம் செய்ய வேண்டும் என்று அவருக்கு தரப்பட்ட விளக்கத்தை ஏற்றுக்கொண்டு அங்கேயே நின்று அவர் தரிசனம் செய்துள்ளார். இதுதான் அங்கே நடந்தது. ஆனால் என்ன நடந்தது என்று தெரியாமலேயே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டதாகவும் கருவறைக்குள் நுழைய அனுமதி இல்லை என்பதாகவும் செய்திகள் வெளியிட வேண்டிய அவசியம் என்ன? இது உண்மைக்கு புறம்பான செய்தியாக தற்பொழுது அறநிலையத்துறையை மறுத்துள்ளது, இளையராஜாவும் மறுத்துள்ளார். பொதுவாகவே கருவறைக்குள் யாரும் செல்வதில்லை. ஏன் அனைத்து ஜாதியரும் அர்ச்சகராக்கலாம் என்ற நிலை வந்து அவர்களும் அர்ச்சகரானார்கள். அப்பொழுதும் அவர்களைத் தவிர வேறு யாரும் கருவறைக்குள் செல்வதில்லை. ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள கோயில் வழக்கப்படி வசந்த மண்டபத்தில் நின்றே சுவாமியை தரிசனம் செய்வார்கள். இந்த வழக்கம் அவருக்கு சொல்லப்பட்ட பொழுது ஏற்றுக்கொண்டு அவர் தரிசனம் செய்துள்ளார். இதில் ஏதாவது சர்ச்சை இருக்கிறதா என்றால் யாரிடம் கேட்க வேண்டும் என்றால் இளையராஜாவிடம் கேட்டு அதன் பிறகு அவர்கள் செய்தி வெளியிட்டிருந்தால் மட்டுமே பொருத்தமாக இருந்திருக்கும். ஆனால் அங்கு நடந்தது என்னவென்று தெரியாமல், அந்த கோயிலின் பாரம்பரியம் தெரியாமல் ஒரு விமர்சனத்தை முன்வைத்து ஒரு அரசியலாக்கப்பட்டு விட்டது. இதற்கு பின்னர் இளையராஜாவிடம் இது குறித்து கேட்டபொழுது அவர் தெளிவாக பதில் சொல்லியுள்ளார். அதாவது, நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கும் தயாராக இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட வதந்திகளை நம்பாதீர்கள் என்று நெட்டடி விளக்கமளித்துள்ளார். அதாவது கோயிலுக்குள் கருவறைக்குள் நுழைய இளையராஜாவுக்கு அனுமதி மறுக்கப்பட்டு வெளியேற்றப்பட்டதாக என்று வந்தது வதந்தி. இந்த வதந்தியை யாரும் நம்ப வேண்டாம் என்று தெளிவாக இசையமைப்பாளர் இளையராஜா அவர்கள் தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்துள்ளார். அந்த பதிவில் என்னை மையமாக வைத்து சிலர் பொய்யான வதந்திகளை பரப்பி வருகிறார்கள். நான் எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் என்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுப்பவன் அல்ல, விட்டு கொடுக்கவும் இல்லை. நடக்காத செய்தியை நடந்ததாக பரப்புகிறார்கள். இந்த வதந்திகளை ரசிகர்களும் மக்களும் நம்ப வேண்டாம் என்று தெரிவித்துள்ளார். இது உண்மையான பின்னணி என்னவென்றால், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் ஆடிப்பூர கொட்டகையில் மார்கழி மாத தொடக்க விழாவை முன்னிட்டு திவ்ய பாசுரம் இசை மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சி நேற்றிரவு நடைபெற்றது. இதில் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர், ஸ்ரீ திருத்தண்டி சின்ன ஸ்ரீமன் நாராயண ராமானுஜ ஜீயர் தலைமை வகித்தனர். இளையராஜா சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த இரண்டு ஜீயருடன் இசைஞானி இளையராஜாவும் அமர்ந்து கொண்டு அந்த நிகழ்ச்சிகளை பார்த்துள்ளார். அந்த புகைப்படங்களும் வந்துள்ளது. அந்த அளவுக்கு இளையராஜாக்கு அவருக்கு கௌரவம் அளிக்கப்பட்டுள்ளது என்பதே உண்மை. இந்த நிகழ்ச்சியில் ஆழ்வாரின் பாசுரங்களுக்கு இசைராணி இளையராஜா இசையமைத்த திவ்ய பாசுரம் ஆல்பத்தில் ஆண்டாள் பாசுரங்களை இசைக்கலைஞர்கள் பாடினர். அதைத் தொடர்ந்து பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.
முன்னதாக ஆண்டாள் கோவிலுக்கு வந்த இளையராஜாவுக்கு இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் செல்லத்துரை தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டுள்ளது. அவர் உரிய முறையில் கௌரவிக்கப்பட்டுள்ளார். மேலும் ஆண்டாள் சன்னதி, நந்தவனம், பெரிய பெருமாள் சன்னதி ஆகியவற்றில் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர், ஸ்ரீ திருத்தஞ்ச சின்ன ஸ்ரீமன் நாராயண ஜீயர் ஆகியோருடன் இணைந்து இளையராஜா சென்று தரிசனம் செய்துள்ளார் என்று என்பது ஒரு சிறப்புக்குரிய செய்தியாகும். ஏனென்றால் அனைவருக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு கிடைக்காது. ஆனால் இளையராஜாவுக்கு இது கிடைத்திருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு உயரிய மரியாதை இளையராஜா அந்த இடத்தில் பெற்றுள்ளார். இந்த இடத்தில்தான் ஆண்டாள் சன்னதியில் கருவறைக்குள் உள் உள்ள அர்த்த மண்டபத்திற்கு வெளியே உள்ள வசந்த மண்டபத்தில் நின்று பக்தர்கள் சாமி தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இளையராஜாவையும் வசந்த மண்டபத்தில் நின்று கொண்டு சாமி தரிசனம் செய்ய வேண்டும் என்று சொன்னதை ஏற்றுக்கொண்டு அவர் செய்துள்ளார். இதுதான் அங்கே நடந்தது, வேறு எதுவும் அங்கானது நடக்கவில்லை. மற்றபடி கோவில் அர்ச்சகர்கள் ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர், ஸ்ரீ திருத்தஞ்சை சின்ன ஸ்ரீமன் நாராயண ராமானுஜ ஜீயர், இளையராஜா ஆகிய மூன்று பேருக்கும் ஆண்டாள் சூடிய மாலை மற்றும் பட்டு வஸ்திரம் கட்டி மரியாதை செய்துள்ளனர். அதாவது இரண்டு ஜீயர்களுக்கு என்ன மரியாதை கிடைத்ததோ அதே மரியாதை இளையராஜாவுக்கும் ஆண்டாள் சூடிய பூமாலை அவருக்கு அணிவித்து அந்த வஸ்திரத்தை, பட்டு வஸ்திரத்தையும் இளையராஜாவுக்கு அணிவித்துள்ளனர். இதை சொன்னது யார் என்றால் தமிழகத்தின் இந்து சமய அறநிலைத்துறையின் இணைய ஆணையர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். பிறகு ஆண்டாள் படம் மற்றும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. அதற்கு பிறகுதான் திவ்ய பாசம் இசை நிகழ்ச்சி மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சியும் நடந்துள்ளன. இதில் இரண்டு ஜீயருடன் இளையராஜா அமர்ந்து கொண்டு இதை கண்டுகளித்தார் என்று அறநிலையத்துறை சார்பாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் இளையராஜா அவமதிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. இது வதந்தி, இது மிக தவறானது. இது தொடர்பாக ஜீயரும் விளக்கம் அளித்துள்ளார். அதாவது ஸ்ரீ சடகோப ராமானுஜ ஜீயர் சுவாமிகள் ஆண்டாள் கோயில் இளையராஜா அவமதிக்கப்படவில்லை, கோயில் நிர்வாகம் சார்பில் அவருக்கு முழு மரியாதை அளிக்கப்பட்டது. இளையராஜாவும் ஆண்டாள் தாயாரை பக்தியுடன் மன நிறைவுடன் தரிசனம் செய்துவிட்டு சென்றுள்ளார் என்று அவர் கூறியுள்ளார். எனவே இப்படிப்பட்ட வதந்திகள் எதற்காக இவர்கள் பரப்ப வேண்டும்?
பரப்ப வேண்டிய வெறும் அரசியலை தவிர வேறு எதுவும் இல்லை. அதாவது இந்து சமய நிலை அறநிலையத்துறையும் அவருக்கு உரிய மரியாதை கொடுத்து வரவேற்பு தந்து சாமி தரிசனம் செய்ய வைத்துள்ளனர். அதேபோல் இரண்டு ஜீயர்களும் இளையராஜாவுடன் இணைந்து அங்குள்ள நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ளனர். இது அனைத்தும் இளையராஜா கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாகும். இதை யார் நினைத்தாலும் எந்த நிலையிலும் மூடி மறைக்க முடியாது என்பதே உண்மை. முதலில் எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் இது குறித்து இளையராஜாவிடம் கேட்டு விளக்கம் பெற்ற பின்னரே செய்தியை வெளியிட்டிருக்க வேண்டும். அதில் செய்தி வெளியிடுகின்ற மீடியாக்கள் தவறிவிட்டன. இரண்டாவது, இந்து சமய நிலை அற அறநிலையத்துறையில் இணையனிடம் கேட்டிருக்க வேண்டும். அதையும் கேட்காமல் த வதந்திகளாகவே பரப்பிவிட்டனர். இப்பொழுது இளையராஜா விளக்கம் அளித்துள்ளார். இந்து சமய நிலை அறை அறநிலையத்துறை இணை ஆணையர் விளக்கம் அளித்துள்ளார். ஜீயர்களும் விளக்கம் அளித்துள்ளனர். இளையராஜாவிற்கு என்றும் எப்பொழுதும் அவருக்குரிய கௌரவம் மரியாதையும் எங்குமே கிடைக்கும் என்பதே உண்மை.